அன்பார்ந்த மணமகன் தம்பி இப்ராஹிம் அவர்களே, மணமகள் ருமானா அவர்களே, இந்த வரவேற்பு நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பு இளவல் மல்லை சத்யா அவர்களே, இஸ்லாமிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் ஜனாப் முகமது அனீஃபா அவர்களே, SDPI கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஜனாப் உமர் ஃபாரூக் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மகளிரணி தேசிய தலைவர் பாத்திமா முஸ்தபா மாமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்திய தௌஹீத் ஜமாத்தின் மாநில துணைத் தலைவர் ஜனாப் முகமது முனீர் அவர்களே, ஊடகவியலாளர் அன்பு சகோதரர் முக்தார் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மேனாள் அமைச்சர் அண்ணன் மஸ்தான் அவர்களின் சார்பில் வருகை தந்த அவருடைய அருமை புதல்வர் அவர்களே, இமாம் சம்சுதீன் காசிம் அவர்களே, அமீர் சுல்தான் அவர்களே, சுல்தான் ஆரிஃபீன் அவர்களே, YBM தொழிலதிபர் தாஜுதீன் அவர்களே, YBM Balaji அவர்களே மற்றும் தொழிலதிபர் சித்திக் அவர்களே, கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, முபாரக் அவர்களே, தம்பி வன்னியரசு அவர்களே, மாவட்ட செயலாளர் தம்பி நியூட்டன் அவர்களே, மாவட்ட செயலாளர் வளர்மதி அவர்களே மற்றும் இதர மாவட்ட பொறுப்பாளர்களே, கட்சியின் மாநில நிர்வாகிகளே, பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளின் தலைவர் பெருமக்களே, மணமக்களின் உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பசி நேரம் வந்தவுடனேயே சொன்னார்கள், ரகுமான் சொன்னார், சீக்கிரம் முடியுங்கள், சாப்பிட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் நான் சாப்பிட்டு விட்டு வந்துவிட்டேன். இன்றைக்கு ஒரு வாய்ப்பாக ரமண ஆசிரமத்திற்கு சென்றோம். திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை அவர்களோடு அங்கே பொதுமக்களோடு அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அங்கே சாப்பிட்டு விட்டு வந்துவிட்டோம். நீங்கள் நெடுநேரம் காத்திருக்கிறீர்கள். நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மக்கா கலீல் அவர்களின் அருமை புதல்வன் தம்பி இப்ராஹிம் மற்றும் ருமானா ஆகிய இருவரையும் அனைத்து செல்வங்களும் பெற்று, குழந்தை செல்வங்கள் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று மனமாற வாழ்த்துகிறேன். அவரை லயோலா கல்லூரியில் ஒரு மாணவராக சேர்க்கும் போது நான் பார்த்தது. இன்றைக்கு அவர் ஒரு மணமகனாக இங்கே நம்முடைய அரங்கில் அமர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றாக படித்து பட்டம் பெற்று இன்றைக்கு ஒரு நல்ல ஆளுமையாக வளர்ந்து நம் கண்முன்னால் அவர் ஒரு அழகிய தோற்றத்தோடு காட்சியளிக்கிறார். இல்லறத்தில் அடியெடுத்து வைக்கிறார். மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அவர் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும் என்று நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். கலீல் அவர்கள் இந்த இயக்கத்தோடு எப்படி தன்னை இணைத்துக் கொண்டார், பிணைத்துக் கொண்டார், எப்படி இன்றைக்கு செயல்பட்டு வருகிறார் என்பதையெல்லாம் எனக்கு முன்னர் பேசிய அனைவரும் சுட்டிக்காட்டினார்கள். மறைந்த முகமது யூசுப் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இல்லை. அவர் இருந்தால் அவர் முன்னின்று இந்த நிகழ்ச்சியை நடத்துவார். அந்த அளவுக்கு அவருக்கும் மக்கா கலீல் அவர்களுக்கும் இடையிலே ஒரு நல்ல பிணைப்பு இருந்ததை நாம் அறிவோம். தம்பி கலீல் அவர்கள் இயக்கத்திற்கு ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது அவர் காட்டிய அக்கறையும் அதில் அவர் எடுத்துக்கொண்ட அந்த முன்முயற்சியும் என்னை வியக்க வைத்தது. நல்ல உள்ளம் படைத்தவர், ஒரு நேர்மையான அணுகுமுறைகளை கொண்டவர். யாரும் வருந்தக்கூடாது, அவர்கள் வருந்தினால் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்கிற உதவும் மனப்பான்மை கொண்டவர் என்பதை அந்த நிகழ்விலே நான் உடனே புரிந்து கொண்டேன். தொலைபேசியிலே அவரிடத்தில் என்னுடைய வருத்தத்தை பகிர்ந்து கொண்டதும் அவர் துடித்து போனார். உடனடியாக அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அவரே முன்வந்து சில முயற்சிகளை மேற்கொண்டது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட கலீல் அவர்கள் இன்றைக்கு எல்லோரோடும் அதே போன்ற அணுகுமுறையோடு தான் பழகுகிறார் என்பதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் இருந்து நம்முடைய தோழர்கள் ஓடி வந்திருக்கிறார்கள், இஸ்லாமிய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், மார்க்க அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள், நமது கட்சியின் முன்னணி தலைவர்கள் பலரும் இங்கே வந்திருந்து அவருடைய அருமை புதல்வனையும் மருமகளையும் இன்றைக்கு வாழ்த்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே உங்களோடு சேர்ந்து நான் மக்கா கலீல் அவர்களை பாராட்டவும் மணமக்களை வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய முனீர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்முயற்சி எடுத்து இந்த போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தியதை மனம் திறந்து பாராட்டினார். நாடாளுமன்றத்தில் நாம் பேசிய கருத்துக்களையும் இங்கே வரவேற்று பாராட்டினார். இது நம்முடைய கடமை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வருகிற ஒவ்வொரு சட்ட திருத்தமும் அல்லது அவர்கள் எடுக்கிற நிலைப்பாடுகளும் நம்மை மிகவும் அதிர்ச்சியடைய வைக்கிறது, அச்சத்திற்குள்ளே நம்மை நெட்டி தள்ளுகிறது, பெரும் கவலையை தருகிறது.
இது சாதாரணமான ஒன்று அல்ல. அவர்கள் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு திட்டத்தோடு தான் காய்களை நகர்த்துகிறார்கள். அதையெல்லாம் உணர்ந்து ஆழ்ந்த கவலையோடுதான், மிகுந்த வலியோடுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாரதிய ஜனதா மற்றும் RSS ஆகிய அமைப்புகளின் முடிவுகளை, நிலைப்பாடுகளை, அணுகுமுறைகளை, அரசியல் உத்திகளை எதிர்கொள்கிறோம், அம்பலப்படுத்துகிறோம். இது நாட்டு மக்களையும் சிறுபான்மை மக்களையும் குறிப்பாக இஸ்லாமியர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற கவலையில் இருந்துதான் விடுதலை சிறுத்தைகள் இவற்றையெல்லாம் அணுகுகிறது. அவர்கள் என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கிறார்கள், இன்னும் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கிற போது மிகுந்த கவலையை ஏற்படுத்துகிறது. இந்த சட்ட திருத்தம் வெறுமென இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது அவர்கள் அக்கறை காட்டி, கரிசனம் காட்டி கொண்டு வந்திருக்கிற ஒன்று அல்ல. இது சாவர்கரின் திட்டத்தில் ஒன்று, கோல்வார்க்கரின் கனவு திட்டங்களில் ஒன்று. அவர்களின் இறுதி இலக்கை அடைவதற்கான வழிமுறைகளில் ஒன்று. பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அதற்கென்று பெரிய பரப்புரைகளை மேற்கொண்டார்கள். நாட்டை அதற்கு தயார்படுத்தினார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை விதைத்தார்கள். பிறகு அவர்கள் எண்ணியதைப் போல அதை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். 400 ஆண்டு கால பழமை வாய்ந்த ஒரு சின்னத்தை, வரலாற்று சின்னத்தை அவர்களால் இடித்துவிட முடியுமா என்று நாம் இருமாப்போடு இருந்தோம். அதை எப்படி இடிக்க முடியும் என்று நாம் எண்ணி இருந்தோம். ஆனால் அதை நடத்தி முடித்து சாதித்து விட்டார்கள். அவர்கள் விரும்பியதைப் போல அதே இடத்திலேயே ராமருக்கு கோவிலையும் கட்டி முடித்து விட்டார்கள். உச்சநீதிமன்றம் அந்த இடத்தில் ராமர் கோயில் இருந்ததற்கான ஆதாரம் இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டது. தோண்டியதில் கீழே கட்டிடங்கள் இருந்தன என்பது உண்மைதான். ஆனால் அந்த கட்டிடங்கள் இந்து கோவில்களுக்கான வடிவங்களை கொண்டிருக்கவில்லை, அதற்கான ஆதாரம் இல்லை, அது இந்து கோவில்கள் என்று சொல்ல முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது. ஆனாலும் அதே உச்சநீதிமன்றம் அந்த இடத்திலேயே ராமருக்கு கோவில் கட்டுங்கள் என்று தீர்ப்பளித்து விட்டது.
ஆக ஆதாரம் இல்லை, ஆவணம் இல்லை, சான்றுகள் இல்லை, சாட்சியங்கள் இல்லை, அவனால் எப்படி அந்த இடத்திலே ராமர் கோயில் கட்ட முடியும் என்று நாம் இருமாப்போடு பார்த்தோம். ஆனால் கட்டி முடித்து விட்டார்கள். ஜம்மு காஷ்மீர் யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அரசமைப்பு சட்டத்தில் எப்படி அவர்களால் துணிச்சலாக கை வைக்க முடியும் என்றுதான் நாம் எண்ணியிருந்தோம். புரட்சியாளர் அம்பேத்கர் உட்பட அனைவரும் ஏற்றுக்கொண்டு நீண்ட நெடிய விவாதங்களுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் தவிர்த்த பிற பகுதிகளுக்குத்தான் இந்த அரசமைப்பு சட்டம் என்று டிக்ளேர் செய்து இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக 370வது உறுப்பு அதிலே இணைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு விரிவான விவாதங்களுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீருக்கான தனி உரிமைகள் அரசமைப்பு சட்டத்திலேயே பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன என்கிற நம்பிக்கையோடு இருந்த நிலையில் அதையும் அவர்களால் தூக்கி எறிய முடிந்தது. ஜம்மு காஷ்மீரை மூன்றாக உடைக்க முடிந்தது என்பதை நாம் பார்த்தோம். இன்றைக்கு அங்கே அந்த மாநிலத்திற்கான தனி உரிமைகள், தனித்துவ உரிமைகள் பறிபோயிருக்கின்றன. அதை எப்படி அவர்களால் செய்துவிட முடியும் என்று இருமாந்திருந்த இடத்தில் அவற்றையெல்லாம் செய்து முடித்து விட்டார்கள். இன்றைக்கு முத்தலாக் சட்டம் கொண்டு வந்து விட்டார்கள். வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். இனி இந்த மதரசாக்கள், அதாவது கல்வி நிலையங்கள் எல்லாம் வக்ஃபு சொத்து இல்லை, அதற்கான ஆதாரம் இல்லை என்று சொல்ல போகிறார். இந்த தர்காக்கள் இருக்கிற இடம் வக்ஃபு சொத்து என்று சொல்லப்படுகிறது, ஆனால் அதற்கான ஆவணம் இல்லை, எனவே அதை வக்ஃபு சொத்து இல்லை என்று அதிகாரபூர்வமாக அறிவிக்கப் போகிறார்கள். இடுகாடு சுடுகாடு போன்ற இடங்களை அவர்கள் இது வக்ஃபு சொத்து இல்லை, அதற்கான ஆதாரம் இல்லை, ஆவணங்கள் இல்லை, பதிவுகள் இல்லை என்று அறிவிக்கப் போகிறார்கள். இதையெல்லாம் நாம் தடுக்கப் போகிறோம் அல்லது வேடிக்கை பார்க்க போகிறோம், எதை செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. தடுத்தால் அது நாடு தழுவிய வன்முறைகளாக மாறும். வேடிக்கை பார்த்தால் நாம் நாலாந்தர மூன்றாந்தர குடிமக்களாக மாற்றப்படுவோம். அப்படி ஒரு இக்கட்டான நெருக்கடியிலே இஸ்லாமிய சமூகத்தை கொண்டு வந்து இந்த ஆட்சியாளர் கும்பல் நிறுத்தி இருக்கிறது. அடுத்தடுத்த 10 ஆண்டுகளில் என்னென்ன நெருக்கடிகளை எல்லாம் இங்கே உள்ள சிறுபான்மை மக்கள் சந்திக்கப் போகிறார்களோ என்கிற கவலையை இது ஏற்படுத்துகிறது. அவர்கள் இன்னும் ஒன்றே ஒன்றுதான் சாதிக்க வேண்டியிருக்கிறது. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் என்கிற அல்லது காமன் சிவில் கோட் என்கிற அனைவருக்கும் பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அப்படி ஒரு சட்டத்தை அவர்கள் அறிவிக்கிற போது நாம் எல்லோரும் போராடுகிற வலிமையை இழந்து நிற்போம். அந்த அளவுக்கு நம்மை அவர்கள் நீர்த்து போக வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இனி போராடி என்ன செய்ய போகிறோம் என்கிற அளவுக்கான ஒரு விரக்தியை நம் மீது இன்றைக்கு அவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் அந்த அளவுக்கான அறிவியல் பூர்வமான ஒரு பாசிச தாக்குதலை சிறுபான்மை சமூகத்தினரின் மீது நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் எண்ணி பார்க்கிற போது மிகுந்த கவலையாக இருக்கிறது. எப்படி இதையெல்லாம் நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? இஸ்லாமியர்களுக்கு இன்றைக்கு நிகழ்கக்கூடியது நாளை கிறிஸ்தவர்களுக்கு, அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தினருக்கு மிக இலகுவாக தலித்துகளையும் பழங்குடி மக்களையும் அவர்களால் தனிமைப்படுத்திவிட முடியும், அந்நியப்படுத்திவிட முடியும், அவர்களை செயல்பட விடாமல் தடுத்துவிட முடியும். அவர்களையும் இந்துக்கள் என்கிற பெயரால் மாய்மால வித்தைகளை காட்டி மயக்கிவிட முடியும். இப்படி நாம் எண்ணி பார்க்கிற போதே நமக்கு மலைப்பாக இருக்கிறது. எப்படி இவற்றையெல்லாம் எதிர்த்து போராடப் போகிறோம் என்கிற கவலைதான் மிஞ்சுகிறது. அந்த உணர்வோடுதான் இந்த களத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு மிக ஆழமான கொள்கை பார்வையோடுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அணுகுகிறோம். அகில இந்திய அளவில் விளிம்பு நிலை மக்கள் விழிப்புணர்வு பெற்றாக வேண்டும். வாக்கு வங்கி என்பதையெல்லாம் தாண்டி தலித்துகள், பழங்குடி மக்கள், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள், இடதுசாரி ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு வரலாற்று கட்டாயம். அதை நாம் உணர்ந்து காய்களை நகர்த்துவோம். 2026 தேர்தல் கிடக்கட்டும். 2026 தேர்தலை விடவும் இந்த நாட்டையும் சிறுபான்மை மக்களையும் எல்லாவற்றையும் விட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டியதுதான் நாம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவாலாக இருக்கிறது. பலருக்கு 2026 தேர்தல் ஒரு பெரிய அஜெண்டாவாக இருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னதாக இந்த நாட்டை காப்பாற்றுவதும் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதும் இந்த சனாதன கும்பலின் கொட்டத்தை ஒடுக்குவதும் தான் நம் முன்னால் இருக்கிற முக்கியமான சவால். அந்த அடிப்படையிலே நாம் இணைந்து செயல்படுவோம் என்பதை சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றென்றைக்கும் இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும். யார் களத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிறுத்தைகள் களத்திலே நிற்போம் என்ற இந்த நேரத்தில் எடுத்துரைத்து, இப்படிப்பட்ட புரிதலோடுதான் தம்பி கலீல் போன்றவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்திலே இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் பெருமையோடு சுட்டிக்காட்டி, தம்பி இப்ராஹிம் ருமானோ ஆகிய இருவரையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.